ஒண்ணுன்னா, இப்ப ஆக்சுவலி பார்வதி வந்து சில விஷயம் வந்து கரெக்டா தான் சார் பேசுறாங்க. பட் அவங்க லவுடா பேசுறதுனால என்ன ஆயிடுதுன்னா, அந்த விஷயம் எல்லாம் அப்படியே மறைஞ்சு போயிடுது. நம்ம இந்த கேம் டாஸ்க்ல பாத்தீங்கன்னா, நான் லைவ்ல பாக்கும்போது அவங்க நிறைய கத்திக்கிட்டு இருந்தாங்க, உள்ள வராதீங்க உள்ள வராதீங்கன்னு சொல்லிட்டு. பட் நிஜமாலே அவங்க உள்ள வந்தாங்க, அவங்க கத்துனாங்க. இவங்க வந்து சொல்ற விஷயத்த பொறுமையா சொல்றா சொல்லியிருந்தா நல்லா எல்லாருக்குமே ரீச் ஆயிருக்கும். அவங்க கத்திக்கிட்டே இருக்கனால அவங்க கரெக்டா சொல்றது கூட வெளியில வந்து அது கரெக்டா அவங்க எடுத்து biggboss அதை பொறுத்து அதை எடுத்துக்க மாட்டாரு. இல்ல அந்த கேம் மறு மறுபடியும் விளையாட்டு வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. ஓ, அதுதான் சார் அவங்க கிட்ட வந்து இதுவா இருக்கு.
அதான். அதாவது அதை எப்படி நான் பாக்குறேன்னா, பாரு இவங்க பண்ணதெல்லாம் தப்பா? ஆமா biggboss, அப்ப எனக்கு சரி. ஏன்னா இந்த ஷோல எனக்கு எத்தனை தடவை தப்புன்னு பண்ணது உனக்கு சரின்னு செஞ்சிருக்க, உனக்கு தெரிஞ்சு பண்றத நான் எனக்கு சரின்னு பண்ண கூட உனக்கு தப்புன்னு பண்றத அப்படின்ற மாதிரியான ஒரு பாயிண்ட். ஏன்னா அவர் தான் நேத்து நேத்து லைவ்ல இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கு, நான் அப்புறம் தான் பார்த்தேன். பிக் பாஸே ஒரு பொ- ஒரு கட்டத்துல பொறுமை இழந்து எல்லாரையும் உட்கார வச்சு, நான் உங்களுக்கு என்ன பாவம் பண்ணேன், என்னை ஏன் இப்படி பண்றீங்க, உங்களுக்கெல்லாம் உ- உங்களுக்கெல்லாம் அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி எல்லாம் இல்லையா, உங்ககிட்ட எ- பொதுவா இந்த வீட்டுல மாட்டிக்கிட்டேன்னு சொல்லுவாங்க, இந்த வீடு உங்ககிட்ட மாட்டிக்கிட்டு படுற பாட்டு இருக்கு, சீக்கிரமா வெளிலையும் போ மத்த தொலை மாட்டீங்க, நூத்தி அஞ்சு நாள் நான் நானும் இருந்து கண்டஸ்டண்டா தொலைக்கிறேன்னு இறங்கி வந்து பேசினாராமே.
கரெக்ட். கரெக்ட். ம்.
இத இ- இந்த மாதிரி ஒரு ஹைலைட்டான கண்டென்ட்டை எப்படி ஒன் ஹவர் ஷோல போடாம விட்டாங்கன்னு தெரியல.
இத்தனைக்கும் இது இல்லாம வந்து நான் கண்டஸ்டன்டா இனிமேட்டு உங்க கூட நான் இருக்க போறேன் இந்த நூத்தி ஆறு நாள் வேற சொன்னாரு. இந்த கண்டஸ்டன்ஸ் இருக்கிறது பத்தாதுன்னு ம- முதல் முறையா இந்த ஒரு நைன் சீசன்ல இந்த சீசன்ல தான் சொல்லியிருக்காரு, நான் கண்டஸ்டன்டா இனிமேட்டு விளையாட போறேன் உங்க கூட அப்படின்ட்டு. அந்த அளவுக்கு எடுத்திருக்காரு.
அதுக்கு அர்த்தம் என்ன தெரியுமா? இதுக்கப்புறமும் உங்களுக்கு மறைமுகமாவோ நேர்முகமாவோ ஸ்கிரிப்ட் சொல்லல, இதுதான் இப்ப நீ சொல்லணும், நானும் கண்டஸ்டண்டா இருந்தே சொல்றேன், அதையாவது கேமரா முன்னாடி சொல்லுங்கடா, என் வாய்ஸ் எடிட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு அவர் முடிவுக்கு வந்து கடைசியில அவரு பாவம் அவரே கன்ஃபியூஸ் ஆகி கண்டஸ்டன்ட் ஆயிட்டாரு.
ம். ம்.
என்ன பண்ணுவாரு பாவம் இந்த ஷோவை என்ன ஏன்டா பொதுவா ஒ- இந்த வீட்டுக்குள்ள ஆள் மாட்டி பார்த்திருக்கேன், வாய்ஸ் மாட்டி பார்த்திருக்கீங்களா, நான் தான்டா மாட்டினேன்ற மாதிரி பிக் பாஸே திணற விட்டீங்க.